இதுதாங்க சாத்தான் செய்யறது. ஒருத்தனை பாழாக்கணும்னு நினைச்சிட்டான் அவன் பிரேயர் லைஃப்ல கை வச்சிருவான். ஒருத்தன் லைஃபை ஸ்பாயில் பண்ணணும்னு நினைச்சிட்டான் அவன் வேற எங்கேயும் கை வைக்க மாட்டான், பிரேயர் லைஃப்ல கை வைப்பான். நமக்கு பிரேயர் பண்ணவே முடியலன்னா நம்ம வீடு ஒழுக ஆரம்பிச்சிட்டுன்னு அர்த்தம். ஜெப நேரத்துல தான் ரொம்ப தூக்கம் வருதுன்னா மிகுந்த சோம்பலினாலே மேல் மச்சு பழுதாகும். எனவேதான் இயேசு பிரேயர் மாதிரியை காட்டி தந்தார். அவர் அதிகாலையிலே எழுந்து ஒரு இடத்துல போயிருந்து ஜெபிக்கிறார். படுக்கையில இருந்து ஜெபிக்கல, இருட்டோடு இருட்டா எழுந்து போய் தனியா ஒரு இடத்துல போய் இருந்து உட்கார்ந்து இருக்கிறார். சோம்பல் நம்மை ஜெபிக்க விடாது. இயேசு எனவேதான் அந்த மாதிரியை காண்பித்து தந்தார். ஜெபம் மிக அவசியம் என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அழைக்கப்பட்டவர்களே, ஜெபம் இல்லாத வீடு ஒழுகும், ஜெபம் இல்லாத வீடு பாழாக ஆரம்பிச்சிடும். ஆரம்பத்தில் தெரியாது, சின்ன லீக் மாதிரி தான் இருக்கும், தெரியவே தெரியாது. ஆனா இது தொடருமானால் அந்த செவரெல்லாம் அந்த பாதுகாப்பு அரணா, நம்ம செவரு கட்டுறதே பாதுகாப்பு.